தலைக்கு மேலே ரெண்டு கொம்பு இருக்குன்னு பார்க்குறீங்களா? பேட் சிம்பிள் வர்ற மாதிரி வண்டு பற்றி பேச போகிறோம்டா, அதனால் அழகான ஒரு வண்டை வந்து பேக்ரவுண்டில் போட்டு கொடுறான்னு தம்பிக்கிட்ட சொன்னேன், எங்கள் கேமராமேன் தம்பிக்கிட்ட. அவன் பார்த்த வேலை தான் அது.
அவன் தான்டா இன்னைக்கு பெரிய வேலை பார்த்து விட்டு போயிட்டான்.
என்னன்னே செஞ்சான்?
அதை செஞ்சுட்டு அதை தான் போடுவேன் அடமுடிச்சு வேற போட்டிருக்கான். தலைக்கு மேலே ரெண்டு கொம்பு முளைச்ச மாதிரி இருக்குது.
அந்த பெயிண்டிங் ஏதோ சொல்லுது சீனு.
ஒவ்வொரு வீடியோவுக்கும் ஒவ்வொரு விதமாக வந்து பயங்கரமாக பேக்ரவுண்ட் வச்சுருக்கீங்க எப்படின்னு ஒருத்தர் கேள்வி கேட்டதுக்கு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். இதெல்லாம் ஏஐ டெக்னாலஜியில் தான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. ஏஐ டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா ஏஐக்கே அவமானம் இது.
அவன் கிடக்குறான். இது நல்லா இருக்கு.
நம்மளுடைய ஒன்றிய உயிரின சீரீஸில் கடைசியாக நம்ம டூம்ஸ்டே ஃபிஷ்ஷை பற்றி பார்த்தோம். ஆனால் அதில் சொன்ன விஷயத்தெல்லாம் விட்டுட்டு அந்த மீனை பொரிச்சு சாப்பிட்லாமா இல்லை குழம்பு வச்சு சாப்பிட்லாமா, எது சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு சொல்லாமல் விட்டுட்டியேன்னு பொங்கிட்டாங்க நம்ம ஆளுங்க.
சுட்டா தலை எனக்கு.
டூம்ஸ்டே ஃபிஷ்ஷுக்கு அப்புறமா ஏதாவது ஒரு பூச்சி இனத்தை பற்றி பார்த்தா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணிக்கிட்டே இருந்துச்சு. அப்போ தான் ஒரு மேட்டர் ஞாபகம் வந்தது. காதுக்குள்ளே குளவி போயிருச்சுன்னா பயங்கர பிரச்சனையாயிரும்னு குளவி வந்தாலே காதை மூடிக்கிட்டு தெரிச்சு ஓடுவோம்ல, அந்த பழக்கம் இன்றைக்கி வரைக்கும் இருக்குது. ஏன் இந்த குளவி வந்தால் நம்ம காதை மூடுறோம், பயந்து ஓடுறோம், அதுக்கான காரணம் என்ன? இந்த குளவி அப்படிங்கிறது எத்தனை வகையில் இருக்குது, இதோட இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தேடி பார்த்தா வேறு லெவலில் இருக்குது. அதை தான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்ல போகிறேன். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்றைக்கி நம்மளுடைய ஒன்றிய உயிரின சீரீஸில் நம்ம பிடிச்சு பார்க்க போகிறது குளவி. கமான். பார்க்குறதுக்கு தேனி மாதிரியே இருக்கக்கூடிய ஒரு பூச்சி தான் இந்த குளவி பூச்சி. அதுலேயும் பார்க்குறதுக்கு தேனி மாதிரி மட்டும் இல்லாமல் பல கலரில் இருக்குது, பல வகையான சைஸ்லையும் இந்த குளவி பூச்சிகள் அப்படிங்கிறது இருக்குது. இந்த குளவி பூச்சிகளை இங்கிலீஷில் வாஸ்ப் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஹார்னெட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டுமே வேறு வேறு பூச்சிகள், ஆனால் ஒரே குளவி இனத்தை சார்ந்த பூச்சிகள் தான். மைனூட்டான வித்தியாசங்கள் அப்படிங்கிறது இந்த ரெண்டு பூச்சிகளுக்கு இருக்கும். தமிழில் இதை பொதுவாக நம்ம குளவி அப்படிங்கிற பேரில் தான் சொல்கிறோம். இந்த குளவி பூச்சிகளை மனுஷன் பார்த்து பயந்தது மட்டும் இல்லை, அதை பயங்கரமாக ரசிக்கவும் செஞ்சுருக்கான். பல இலக்கியங்களில், சங்க பாடல்களில் குளவி பற்றின குறிப்புகள் அப்படிங்கிறது இருக்குது. அது மட்டும் இல்லை, பல கலாச்சாரங்களில் குளவியை வந்து வெவ்வேறு வகையிலலாம் கொண்டாடியிருக்காங்க. கிமு ஐந்தாம் நூற்றாண்டு காலத்தில் கிரேக்கத்தில் அரிஸ்டோஃபேன் அப்படிங்கிற ஒரு நாடக ஆசிரியர் இருந்தார். அவர் நாற்பது நாடகங்களை எழுதியிருக்காரு. அதில் ஒரு நாலஞ்சு தான் இன்னைக்கு வரைக்கும் பத்திரமா இருக்குது. அந்த நாலஞ்சில் ஒன்னோட பேருங்கிறது த வாஸ்ப். இது வந்து ஒரு காமெடி பிளே, காமெடி ட்ராமா. இப்படி இந்த வாஸ்பை வச்சு ஏகப்பட்ட லிட்ரேச்சருங்கிறது இருக்குது. லிட்ரேச்சர் மட்டுமா இருக்குது, காமிக் கேரக்டர் இருக்குது, படம் கூட வந்திருக்கு. த வாஸ்ப்னு ஆண்ட்மேனோட கேர்ள் ஃப்ரெண்ட் இருக்காப்லையா,
Hold on, you gave her wings?
அதே மாதிரி க்ரீன் ஹார்னெட்டுன்னு கூட மார்வெல்ல ஒரு கேரக்டர் இருக்கே. அதே மாதிரி இந்த குளவிகளை கடவுள்களாக கும்பிடக்கூடிய வழக்கம் அப்படிங்கிறதும் பல கலாச்சாரங்கள்ல இருக்குது. குறிப்பாக சவுத் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பழங்குடியினருடைய பண்பாட்டில் இந்த குளவியை தெய்வமாக வணங்கக்கூடிய வழக்கம்ங்கிறது இன்றைக்கி இருக்குது. இப்படி தெய்வமாக மட்டும் பார்க்கல, சைட் டிஷ்ஷாகவும் பார்க்குறாங்க, மெயின் டிஷ்ஷாகவும் பார்க்குறாங்க. ஜப்பானில் குஷிஹரா அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் ஒரு வகையான குளவிகளை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்களாம். அதுவும் அறுவடை பண்ணி சாப்பிடுவாங்களாம்.
இந்த மழைக்காலத்துலலாம் வந்து காளான் வந்து முளைக்கும் இல்லையா, அந்த காளானை தேடி தேடி வெட்டி எடுத்து சாப்பிட்ற வழக்கம்னு இருக்கும்ல, அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட சீசனுக்கு தான் அந்த குளவிகள் வந்து அதிகமாக வருமா. அந்த குளவிகள் அதிகமான எண்ணிக்கையில் பிடிச்சி அதை அரைச்சி சாப்பிட்றதுங்கிறது ஜப்பானியர்களுக்கு பிடித்த ஒன்றா இருந்திருக்கு. இது ஒரு குறிப்பிட்ட வகையில் இருக்கக்கூடிய குளவிகளை தான் சாப்பிடுவாங்க அப்படின்னா, குளவிகள் மொத்தம் எத்தனை வெரைட்டியில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிரண்டுருவீங்க. லட்சக்கணக்கான ஸ்பீசிஸில் குளவிகள் அப்படிங்கிறது நம்ம பூமியில் இருக்குது. அதுவும் இன்னும் பல ஸ்பீசிஸுக்கு விஞ்ஞானிகள் இன்னும் பேர் கூட வைக்கல, அதை கண்டுபிடிக்கிறதே சிரமமாக இருக்குங்கிற அளவுக்கு எக்கச்சக்கமான எண்ணிக்கையில் குளவிகள் அப்படிங்கிறது இருக்குது. இவ்வளோ குளவிகள் இருக்குல்ல, இந்த குளவிகள் இன்றைக்கி நேற்று இல்லைங்க, ஜுராசிக் காலத்தில் இருந்தே பூமியில் இருக்கக்கூடிய ஒன்று. அங்கே இருந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த குளவிகளை எந்த வகையிலெல்லாம் வகைப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த குளவிகளுடைய ஆன்சிஸ்டர் மூதாதையர் இருக்கார் இல்லையா, அந்த மூதாதையர் கிட்ட இருந்து வந்தவங்க தான் எறும்புகளும் தேனீக்களும். ஸோ இவங்க எல்லாருமே ஒரு கூட்டு குடும்பமான ஒரு செட்டப்பில் தான் கிளாசிஃபை செய்யப்பட்டிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் தவிர குளவிக்கல்லையே ஏகப்பட்ட வகைகள் அப்படிங்கிறது வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இன்செக்டா அப்படிங்கிற கிளாஸ்க்கு கீழே ஹைமனோப்டரா அப்படிங்கிற ஆர்டருக்கு கீழே ஒரு சப் ஆர்டராக அப்போக்ரிட்டா அப்படிங்கிறதுல தான் இந்த குளவிகள் அப்படிங்கிறது வகைப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த அப்போக்ரிட்டாக்கு கீழே ஒவ்வொரு ஸ்பீசிஸையும் குரூப் செய்யப்பட்டு அந்த குரூப்புகள் எல்லாத்துக்கும் ஒரு ஆர்டர் அப்படிங்கிறது கொடுக்கப்பட்டு இது வகைப்படுத்தப்பட்டிருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் வெஸ்பிடேக்கு கீழே ரொம்ப பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு சில வகையான குளவிகள் அப்படிங்கிறது வகைப்படுத்தப்படுது. எல்லோ ஜாக்கெட்ஸ் அப்படிங்கிற மாதிரியான குளவிகள் எல்லாமே இதுக்கு கீழே தான் வகைப்படுத்தப்படுது. இந்த எல்லோ ஜாக்கெட்லேருந்து மார்வெல் வந்து ஒரு கேரக்டர் உருவாக்கியிருப்பாங்க. ஆண்ட்மேனுக்கு வில்லனே அந்த எல்லோ ஜாக்கெட் தான். இந்த வெஸ்பிடேக்கு கீழே வகைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய குளவிகளை எப்படி வந்து வகைப்படுத்துனாங்க, அதுக்கான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. அதில் முக்கியமான ஒரு ரீசன் என்னென்னா, இதில் வகைப்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய குளவிகள் எல்லாமே you social வகையை சார்ந்த ஒரு குளவிகள். இந்த you social அப்படிங்கிறது என்னென்னா தேனீக்கள் மாதிரி வாழக்கூடிய ஒரு குளவிகள். அதுங்களுக்குன்னு ஒரு கூடு இருக்கும். அதே மாதிரி அந்த கூட்டில் ஒரு ராணி இருக்கும். அந்த ராணிக்கு வந்து முட்டை போடுறது மட்டும்தான் வேலையாக இருக்கும். அதே மாதிரி அந்த முட்டையிலேருந்து வெளியே வரக்கூடிய குளவி பூச்சிகளில் வந்து லேபர்ஸ் இருப்பாங்க, டிஃபெண்டர்ஸ் இருப்பாங்க. அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு டிஃப்ரென்சியேஷன் ஆஃப் கேரக்டர்ஸ் கொடுத்து இப்படி தான் அந்த காலனி செயல்படும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்படுது இல்லையா. இப்படி ஒரு காலனியாக செயல்படக்கூடிய பூச்சிகளை you social பூச்சிகள்னு சொல்லுவாங்க. அப்படி செயல்படக்கூடிய குளவிகள் இந்த வெஸ்பிடே அப்படிங்கிற ஆர்டருக்கு கீழே வகைப்படுத்தப்படுது. இப்படி லட்சக்கணக்கான ஸ்பீசிஸ் இருக்குல்லையே, அந்த லட்சக்கணக்கான ஸ்பீசிஸில் இருக்கிறதுலேயே ரொம்ப பெரிய சைஸ் குளவி எது, அதாவது இது வரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டதுலேயே ரொம்ப பெரிய சைஸ் குளவி எது அப்படின்னு பார்த்தா ஏஷியன் ஜெயண்ட் ஹார்னட் அப்படிங்கிற அந்த குளவி தான். கிட்டத்தட்ட அஞ்சு சென்டிமீட்டர் அளவுக்கு அதால் வளர முடியும். இதுக்கடுத்து பெரிய சைஸில் இருக்கக்கூடிய குளவி எதுனா டரண்டுலா ஹாக்ஸ் அப்படிங்கிற ஒரு குளவி. டரண்டுலா அப்படிங்கிற ஒரு ஸ்பைடர் இருக்குது. நிறைய படங்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப பெரிய சைஸுக்கு இருக்கும்.
அந்த ஸ்பைடரை வேட்டையாடக்கூடிய குளவி தான் இந்த குளவி. அவ்வளோ பெரிய ஸ்பைடரையே வேட்டையாடி தன்னோட இடத்துக்கு அப்படியே தூக்கிட்டு போய் நல்லா சாப்பிட்டு ஏப்ப ஓட்டுருமா இந்த குளவி. அதே மாதிரி மைமெரிடே அப்படிங்கிற ஃபேமிலியில் இருக்கக்கூடிய குளவிகள் தான் இருக்கிறதுலையே ரொம்ப சின்ன சைஸில் இருக்கக்கூடிய குளவிகள் கொண்ட ஒரு ஃபேமிலி. இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு குளவி வெறும் பாயிண்ட் ஒன் ஃபைவ் எம்எம் அளவுக்கான அளவில் தான் இருக்குமா. கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுங்கிற மாதிரி இவ்வளோண்டு இருக்கக்கூடிய குளவிகள் எந்த அளவுக்கு ஆபத்தான ஒன்றா இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்து பார்ப்போம். அது என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம குளவியுடைய கபி கபி மேட்டருக்கு போய் ஆகணும். ஏன்னா அதை புரிஞ்சுக்கிட்டாதான் அடுத்து சொல்கிறத புரிஞ்சிக்க முடியும்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறேன்.
குளவிகளுக்கு இயற்கை ரொம்ப வித்தியாசமான இனப்பெருக்க முறையை வந்து கொடுத்துருக்கு. குளவிகள் முட்டை போடுறதுக்கு ஒரு ஆண் தேவையே கிடையாது. குளவிகளால் அது நினச்சபடி முட்டைகளை போட முடியும். அப்போ ஒரு ஆண் எதுக்கு இருக்குது அப்படின்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? சொல்கிறேன். குளவி இனங்களில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பெருசாக பெரிய அளவுக்கு வேலையே கிடையாது. இந்த கூட்டு மனப்பான்மையில் இருக்கக்கூடிய குளவிகள் இருக்கு இல்லையா, குடும்பமாக வாழக்கூடிய குளவிகள். இப்படி குடும்பமாக வாழக்கூடிய குளவிகள்லையும் ஆண்களுக்கு பெருசாக வேலை கிடையாது. கபி கபி முடிஞ்ச உடனே அதுக்கப்புறமா போய் செத்து போயிடும். ஏன்னா அதோட ப்ராசஸ் அந்த மாதிரி. ஆனால் குளவிகளில் எல்லா குளவிகளும் குடும்பமாக ஒரு காலனியாக வாழக்கூடிய தன்மை கொண்டது கிடையாது. பெரும்பான்மையான குளவிகள், அதாவது தொண்ணூறு சதவீதம் அளவுக்கான குளவிகள் தனியாக வாழக்கூடிய தன்மை கொண்டது. அப்படிப்பட்ட குளவிகள்லையும் ஆணுக்கு என்ன வேலைன்னா கபி கபி செய்கிற வேலை மட்டும்தான். பெருசாக அதுக்கப்புறமா எந்த வேலையும் கிடையாது. முட்டை போடுறதுக்கு ஆண் தேவையில்லையே, அப்புறம் எதுக்கு அப்படின்னு உங்களுக்கு ஒரு டவுட் வரும் இல்லையா? எதுக்கு அப்படின்னா, ஆணும் பெண்ணும் இணை சேரும்போது ஆணுடைய விந்து அப்படிங்கிறத தன்னுடைய வயிற்று பகுதியில் ஒரு பேகு மாதிரி சேகரித்து வச்சுக்கும் பெண் குளவி. முட்டை போடும்போது அந்த முட்டை ஆணாக இருக்கணுமா பெண்ணாக இருக்கணுமா அப்படிங்கிறத அந்த பெண் குளவி டிசைட் பண்ணும். பெண்ணாக இருக்கணும்னு டிசைட் பண்ணிடுச்சுன்னா முட்டையை அப்படியே போட்டுரும். ஒருவேளை ஆணாக வரணும் அப்படின்னு யோசிச்சதுனா தான் தன் வயிற்றில் இருக்கக்கூடிய அந்த விந்தை அந்த முட்டைக்குள்ளே செலுத்தி அதுக்கப்புறமா அந்த பெண் குளவிங்கிறது முட்டை போடும். விந்து சேர்க்கப்பட்ட முட்டைங்கிறது ஆணாக வரும், விந்து சேர்க்கப்படாத முட்டைங்கிறது பெண்ணாக வரும். இதுதான் குளவியுடைய ஃபெர்டிலைசேஷன் ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் இதோடு நிற்குதான்னு பார்த்தா அதான் இல்லை. அதுக்கப்புறம் தான் பயங்கரமான மேட்டர்லாம் வருது. இப்படி முட்டை போடுது இல்லையா, அப்படி முட்டை போடுறதுல சாதாரணமாக போடாது இந்த குளவி. குளவி முட்டை போடுறதுலையே ஒரு மூணு வெரைட்டி இருக்குது. மொதல் வெரைட்டி வந்து என்னென்னா, கூடு கட்டி அந்த கூட்டுக்குள்ளே முட்டை போடும். அந்த முட்டை போட்டதுக்கப்புறம் முட்டையிலேருந்து அதோடைய குஞ்சுங்கிறது வெளியில் வரும்போது அதுக்கு உணவுங்கிறத இது வேட்டையாடி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். இது நம்ம வழக்கமாக நம்ம பூச்சிகளில் பறவைகளில் பார்க்கக்கூடிய ப்ராசஸ். இந்த ப்ராசஸ் மட்டும்தான் நடக்குதான்னு பார்த்தா இல்லை. இந்த மாதிரி முட்டை போட்டு குஞ்சு பொரிக்கிற குளவி இனங்கள்ங்கிறது குறைவு. அடுத்து இருக்கக்கூடிய குளவி இனங்கள் எப்படி முட்டை போடணும்னா அது வந்து பாராசிட்டாய்டு குளவிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம முதல்ல பார்த்தோம்ல அந்த குளவிகளை ப்ரெடேட்டர்ஸ் குளவிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. பாராசிட்டாய்டு குளவிகள் என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு உயிரினத்தை தேர்ந்தெடுத்து அந்த உயிரினத்தை சுற்றியோ இல்லை அது உள்ளேயோ அதோடைய உடல்லையோ முட்டைகளை போட்டுரும்.
எப்படின்னா, சாண்ட் வாஸ்ப் அப்படின்னு ஒரு குளவி இருக்குது. எக்ஸாம்பிளுக்கு அதை எடுத்துப்போம். அந்த குளவி என்ன பண்ணும்னா, நல்லா பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு கேட்டர்பில்லரை தன்னுடைய கொடுக்கால கொட்டி அதை நகர முடியாத மாதிரி செஞ்சு அதை சுற்றி ஒரு குழியை வெட்டி ஒரு கூடு மாதிரி கட்டி அதோடைய உடலுக்குள்ளே முட்டையை போட்டுட்டு அந்த கூட்டை வந்து மொத்தமாக மூடிடும். உயிரோடு அதை புதைச்சிடும். இந்த முட்டை உள்ளுக்குள்ளேயே இருக்கு இல்லையா, அந்த முட்டையிலேருந்து குஞ்சுகள் வெளியே வர ஆரம்பித்து கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கேட்டர்பில்லரை வந்து சாப்பிட ஆரம்பிக்கும். சாப்பிட்டு சாப்பிட்டு நல்லா தெம்பாகி பெரிய குளவியாக மாறினதுக்கப்புறமா அந்த கூட்டை உடச்சிக்கிட்டு வெளியில் வரும். இப்படி ஒரு ஹோஸ்ட்டுக்குள்ளே முட்டையை போட்டு அந்த ஹோஸ்ட்டையே மொத்தமாக காலி பண்ணிவிட்டு தன்னுடைய இனவிருத்தியை செய்யக்கூடிய குளவிகள் தான் இந்த பாராசிட்டாய்டு குளவிகள். அடுத்து இருக்கக்கூடியது பாரசைட்ஸ் குளவிகள். பாரசைட்டுக்கும் பாராசிட்டாய்டுக்கும் பொதுவாக என்ன வித்தியாசம் சொல்லுவாங்க அப்படின்னா, பாராசிட்டாய்டுனா ஹோஸ்ட்டை கொன்றும், பாரசைட்னா ஹோஸ்ட்டை கொல்லாது, அதை உயிரோடு வச்சுக்கிட்டு அதை தொந்தரவு பண்ணிக்கிட்டு தொடர்ந்து அதை வந்து அப்படியே செஞ்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த பாராசிட் குளவிகள் அப்படிங்கிறது என்ன தெரியுமா பண்ணும், தன்னுடைய சொந்த குளவி இனங்களே வேறு ஏதாவது ஒரு குளவி இனம் இல்லைன்னா தன்னுடைய வகையிலே இருக்கக்கூடிய இன்னொரு குளவி இனத்துடைய முட்டைகளோடு சேர்த்து இந்த முட்டைகளை அது போட்டுரும். இந்த முட்டைகள்லேருந்து வெளியே வரக்கூடிய குஞ்சுகள் அந்த முட்டையிலேருந்து வெளியில் வந்த குஞ்சுகளை வந்து சாப்பிட்டு அதில் வந்து ஸ்ட்ரென்த்தை ஏற்றிக்கிட்டு வெளியில் வரும். இல்லை அப்படின்னா இந்த வேட்டையாடி எடுத்துகிட்டு வருது இல்லையா குளவிகள், அதோடைய முட்டையை வந்து காலி பண்ணிவிட்டு இந்த முட்டையை வந்து போட்டுரும். அந்த குளவிகள் இதெல்லாம் நம்ம குழந்தை தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு சாப்பாடு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கும். இப்படி மற்ற குளவிகளுடைய முட்டைகளை காலி பண்ணி தன்னுடைய முட்டையை வந்து வளர்த்தெடுக்கக்கூடியது தான் இந்த பாராசைட் குளவிகள். இப்படி மூணு வெரைட்டியில் முட்டைகளை போட்டு இனப்பெருக்கம் செய்து குளவிகள். இந்த மேட்டரை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுதான் கடைசியாக இன்னொரு விஷயத்தோட நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம், சரியா? இப்படி உயிரினங்களில் முட்டையிடுறது உயிரோடு இருக்கக்கூடிய பூச்சிகளில் மட்டும் இல்லை, பிளான்ஸுடைய ஃபைபர்ஸ்லேயும் வந்து முட்டைகள் போடும். அதோடைய ஸ்டெம்ஸ்லலாம் வந்து துளையிட்டு முட்டைகள் போடும். ஃப்ரூட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஃப்ரூட்ஸில் கூட முட்டைகள் போடும். அதனால தான் அத்திப்பழத்துக்குள்ளே முட்டையிடக்கூடிய குளவிகளெல்லாம் நம்ம பார்க்க முடியும். நம்ம அத்திப்பழத்துக்குள்ளே புழு பார்ப்போம்ல, அது இந்த அத்திப்பழத்துக்குள்ளே முட்டையிடக்கூடிய குளவியுடைய புழு தான். ஆ புழுன்னு ஞாபகம் வருது. நான் பிகினிங்கில் இந்த முட்டையிலேருந்து குஞ்சு வரும் குஞ்சு வரும்னு சொல்லியிருப்பேன், அதை மறந்துட்டு புழுன்னு மாற்றிக்காங்க, ஓகேவா? இப்படி குளவிகள் புத்திசாலித்தனமாக முட்டையிடுறது மட்டும் இல்லை, ரொம்ப ரொம்ப ஆபத்தான ஒன்றாவும் இருக்குது. குளவிகளுடைய விஷம் அப்படிங்கிறது மனிதர்களை பெரிய அளவுக்கு தொந்தரவு செய்யாது. ஆனால் ரொம்ப ரேரஸ்ட் ரேர் கேசஸில் உயிருக்கே ஆபத்தாகக்கூடிய நிலைமைக்கு அது கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே சமயத்தில் ஒவ்வொரு வகையான பூச்சிகள் உயிரினங்களுக்கெல்லாம் இந்த குளவிகளுடைய கொடுக்குங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்ட் வெப்பனாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட வகையான குளவி தன்னை விட பெரிய சைஸில் இருக்கக்கூடிய கரப்பாம்பூச்சியை வந்து வேட்டையாடும். அது எப்படி திரும்ப வேட்டையாடும்? அந்த கரப்பாம்பூச்சியுடைய தலையில் தன்னுடைய கொடுக்கால ஒரு கொட்டு ஒன்று கொட்டிடும். அது கொட்டிருச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஜாம்பி மாதிரி மாறிடும் இந்த கரப்பாம்பூச்சி. இந்த ஜாம்பி அந்த குளவி ஓனர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்குற மாதிரி மாறிடும். நடந்து என் கூட்டுக்கு வாடான்னு தன்னுடைய ஆண்டனாவை வச்சு ஆர்டர் போடும் இந்த குளவி. அதை அப்படியே கேட்டு அதோடைய கூட்டுக்கு அப்படியே நடந்து போயிடும் அந்த கரப்பாம்பூச்சி. நடந்து போனதுக்கப்புறமா அதோடைய உடம்புல இந்த ராணி குளவி இருக்குல்ல, முட்டையை போட்டு அதை அப்படியே சீல் பண்ணிடும். அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்னாலும் அந்த பழைய ப்ராசஸ்ங்கிறது நடக்கும். இப்படி உயிரை எடுக்கிறது மட்டும் இல்லாமல் தான் சொல்கிறத கேட்டு நடக்கிற விதம் மாதிரியான விஷத்தையும் குளவிகளால் உருவாக்க முடியுது. ஆனால் இப்படி குளவி கொட்டிரும், ரொம்ப ஆபத்தானது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. ஆக்சுவலாக குளவிகள் ரொம்ப ரொம்ப நல்லது செய்யக்கூடிய குளவிகள், விவசாயத்திற்கு ரொம்ப நல்லது செய்யக்கூடிய குளவிகள், விவசாயிகளுக்கு ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு பூச்சி குளவிகள். ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா, வேட்டையாடி உணவுகளை எடுத்துகிட்டு வரோம், இல்லைன்னா முட்டைகள் போடுறதுக்கு வந்து பூச்சிகளை பயன்படுத்துது அப்படின்னு. அதுக்கெல்லாம் அதிகமாக பூச்சிகளை வந்து இந்த குளவிகள் கொல்லுது அப்படிங்கிறதுனால பயிர்களை சேதப்படுத்தக்கூடிய நிறைய பூச்சிகளை தடுக்கிறதுக்கான ஒரு இயற்கையான பெஸ்டிசைடாக இருக்குது இந்த குளவிகள். எழுபதுகளுக்கு முன்னாடி வரைக்கும் உலக அளவில் நிறைய இடங்களில் குளவிகளை தான் விவசாயத்திற்கு ஏற்ற தோழனாக பயன்படுத்தி இருந்திருக்காங்க விவசாயிகள். அதுக்கப்புறமா தான் கெமிக்கல் முறையிலான பெஸ்டிசைடுங்கிறது புழக்கத்துக்கு வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா இப்படி குளவிகளை பயன்படுத்துறது அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கு. இதுக்கு ஒரு அருமையான ஒரு ரியல் லைஃப் இன்சிடென்ட்டுங்கிறதையே நம்ம எக்ஸாம்பிளாக சொல்லலாம். சவுத் அமெரிக்காவிலேருந்து மரவள்ளி கிழங்கு அப்படிங்கிறது சவுத் ஈஸ்ட் ஏஷியாவுக்கு அறுபதுகளுக்கு மேலான காலகட்டத்தில் கொண்டு வரப்பட்டு பயிரிடப்பட்டுச்சு. அதன் மூலமாக நிறைய லாபத்தை தாய்லாந்து மாதிரியான நாடுகள் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த மரவள்ளி கிழங்கை ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய மீலி பக் அப்படிங்கிற ஒரு பூச்சிங்கிறது சவுத் அமெரிக்காவில் இருக்குது. காசை போட்டு பயிரிட்டு இருந்தாங்க, அது எல்லாமே அழிஞ்சு போகக்கூடிய நிலைமைங்கிறது வந்துருச்சு. கிட்டத்தட்ட தாய்லாந்துடைய எக்கனாமியே அதனால் பாதிக்கப்படுங்கிற மாதிரியான சூழல் வந்துச்சு. அந்த சமயத்தில் தான் இந்த பூச்சிகளை இயற்கையாகவே வேட்டையாடக்கூடிய ஒரு வேட்டையாடி குளவிங்கிறது இருந்துச்சு. அந்த குளவியின் பெயர் அனாகிரஸ் லொபேசி. அந்த குளவியை தாய்லாந்துக்கு கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்து சோதனை முயற்சியில் சோதித்து பார்த்தாங்க. பயங்கரமான result. Seventy to eighty percent அளவுக்கு அந்த பூச்சிகளை கட்டுப்படுத்துகிற அளவுக்கு இந்த குளவிகளுடைய பர்ஃபார்மன்ஸுங்கிறது இருந்துச்சு. அது எந்த அளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, சவுத் அமெரிக்காவிலேருந்து பிளேனில் டன் கணக்கில் இந்த குளவி பூச்சிகளை கொண்டு வந்து தாய்லாந்தில் இறக்கி தாய்லாந்தில் இந்த மீலி பக்குடைய தொல்லையை முழுமையாக கட்டுப்படுத்துகிற அளவுக்கு இருந்துச்சு. இந்த அளவுக்கு விவசாயிகளுக்கு உற்ற நண்பனாக இருக்கக்கூடிய இந்த குளவி பூச்சிகளுடைய நிலைமை இன்றைக்கி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ரொம்ப மோசமாக இருக்குது. யூகேல கிட்டத்தட்ட இந்த குளவி பூச்சிகளை இல்லாத அளவுக்கான சூழல் வந்துருச்சு அப்படிங்கிறது புள்ளி விவரத்தில் வந்து நமக்கு தெரிய வருது. அதே மாதிரி பல இடங்கள்லையும் ஒவ்வொரு குறிப்பிட்ட ஸ்பீசிஸான குளவிகளுடைய எண்ணிக்கைங்கிறது குறைய ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிற அலாமுங்கிறதும் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கான மெயின் காரணம் என்னென்னா, அது வேட்டையாடி சாப்பிடக்கூடிய பூச்சிகள் அப்படிங்கிறதுடைய எண்ணிக்கைங்கிறது குறையிறதுனால இது ஒரு சைக்கிள் மாதிரி இந்த குளவிகளுடைய எண்ணிக்கையும் குறைய ஆரம்பிச்சிருக்கு. இந்த எண்ணிக்கை குறையாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா பூச்சிகளை மட்டும் இந்த குளவிகள் கொல்றதில்ல, நிறைய பாலினைசேஷன்ஸ் நடக்கிறதுக்கும் இந்த குளவிகள் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நிறைய பேர் நினைப்போம் தேனீக்களால் தான் மகரந்த சேர்க்கை அப்படிங்கிறது பூக்களில் ஏற்படுது, அதனால தான் வந்து நிறைய விளைச்சல் நிறைய பூக்கள்லாம் உருவாகுது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் அது தப்பு. தேனீக்களும் செய்யுது, ஆனால் தேனீக்களுக்கு ஈக்குவலாக இந்த வாஸ்புங்கிற குளவிகளும் செய்யுது. அதுலேயும் தேனீக்களை விட அதிகமான ஸ்பீசிஸ் எண்ணிக்கையில் இருக்கக்கூடிய குளவிகள் தான் இப்படி மகரந்த சேர்க்கைக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத சமீபத்திய ஆய்வுகள்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் நம்ம பூமியில் வந்து செழுமையான இயற்கை வளம் இருக்கணும் அப்படின்னா அதுக்கு குளவிகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இந்த வீட்டுக்குள்ளே குளவி வந்ததுன்னா ஏன் அந்த காது மூடுற பழக்கம் அப்படிங்கிறது வந்துச்சு? அந்த மேட்டருக்கு நம்ம வருவோம். நான் ஏற்கனவே சொன்னால இந்த மேட்டரை ஞாபகம் வச்சுக்கோங்க, கடைசியில் நம்ம கனெக்ட் பண்ண போகிறோன்னு. அது இதுதான். குளவிகள் மற்ற உயிரினங்களுடைய உடலில் வந்து முட்டை போடக்கூடிய வழக்கம் இருக்குது அப்படிங்கிற நம்ம பார்க்குறோம் இல்லையா? அந்த வழக்கத்தின் அடிப்படையில் தான் காதை மூடிக்கணும் அப்படிங்கிற பழக்கமும் வந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. காதுக்குள்ளே அந்த குளவி போய் முட்டை போட்டுருச்சு அப்படின்னா அதுலேருந்து வெளியில் வரக்கூடிய புழுங்கிறது நம்மளுடைய தசைகளை சாப்பிட ஆரம்பிச்சிடும். அதனால் நமக்கு பெரிய அளவுக்கான பாதிப்பு ஏற்படும். அப்படிங்கிறதால காதை வந்து மூடிடணும், குறிப்பாக குழந்தைகளுடைய காதுகளை வந்து மூடிடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம்ங்கிறது வந்திருக்கு. ஆனால் இந்த மாதிரி நடந்திருக்கா அப்படின்னு பார்த்தா இது வரைக்கும் பெரிய அளவுக்கான ரெக்கார்டடான இன்சிடென்ட்ஸ் அப்படிங்கிறது இல்லை. ஏன்னா அதிகமாக இது நடந்துக்கிட்டு இருக்குங்கிற மாதிரியான இன்சிடென்ட்ஸுங்கிறது கிடையாது. மனிதர்களை குளவிகள் அதோடைய ஹோஸ்ட்டாக தேர்ந்தெடுக்கிறதே கிடையாது. எப்போவாது ரொம்ப ரேரஸ்ட் ரேர் கேசஸாக இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸுங்கிறது அங்கங்கே நடந்திருக்கலாம். அதுவும் இது நடந்ததெல்லாம் ரொம்ப முன்னாடி நடந்த காலகட்டமாக இருக்கும். நம்ம ஓட்டு வீடுகளில், குடிசை வீடுகளில் அதிகமாக வாழ்ந்திருப்போம் இல்லையா? அப்போ பூச்சிகளுடைய தொல்லைங்கிறது அதிகமாக இருந்திருக்கலாம். அப்போ இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய சூழலில், இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் பயப்படாதீங்க. குளவி வந்துச்சு அப்படின்னா முடிஞ்ச அளவுக்கு அதை தட்டி விரட்டி விட்ருங்க, அடித்து கொன்றாதீங்க. சப்போஸ் உங்களையும் மீறி வீட்டு வாசலில் இல்லை கதவு இடுக்கலலாம் ஏதாவது ஒரு குளவி கூடு கட்டிடுச்சு அப்படின்னா அதுவாக கிளம்பி போகிற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த கூட்டை வந்து உடச்சி விட்ருங்க. சரியா? சரி, ஓகே பிக் பாஸ், குளவிகள் பற்றின ஃபேக்ட்ஸுங்கிறது உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். குளவி பற்றி நிறைய பேர் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறந்துடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோலாம் ஷேர் பண்ணிவிடுங்க. நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் அமைக்கிடுங்க. அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.